அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, சுதந்திரம். சுதந்திரம், விடுதலை. We to தலை விடுதலை. இரண்டு, மேலிருந்து கீழ். ஆண் யானையிடம் இவை உண்டு. ஆண் யானையிடம் என்ன இருக்குது? தந்தம், தந்தங்கள். த இன் த இங் க இல் தந்தங்கள் உண்டு. ஒன்று, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டேஸ் சாராபாய். விக்ரம் விக்ரம் சாராபாய். ஆறு, இடமிருந்து வலம். சமீபத்தில் மறைந்த மாபெரும் இந்திய தொழிலதிபர் ரத்தன் டாட்டா. ர இருக்கு இத்த இன் ட இட்ட ரத்தன் டாட்டா. மூன்று, மேலிருந்து கீழ். அன்னை மலையாளத்தில் சேட்டா. சே இட்டா சேட்டா. மூன்று, இடமிருந்து வலம். நகையின் விலையில் செய்கூலி டேஷ் ஆகியவையும் சேர்க்கப்படுகின்றன. நகையின் விலையில் செய்கூலி சேதாரம். சே இருக்கு சேதார இம் சேதாரம். ஐந்து, மேலிருந்து கீழ். சமமாகாது. சமமாகாது, ஈடாகாது. ஈ டா காது ஈடாகாது. பதினொன்று, இடமிருந்து வலம். டேஷ் அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே என்கிறது பாரதியாரின் ஒரு வரி. அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. அள்ளி அ இல் லி அள்ளி. ஒன்று பதினொன்று, மேலிருந்து கீழ். பென்சில் எழுதும் ரப்பர். பென்சில் எழுதுனா ரப்பர் அழிக்கும். அ லி இ கு இம் அழிக்கும். பதிமூணு, இடமிருந்து வலம். தொன்மையான காலத்தில் இறந்தவர்களை இதற்குள் அடைத்து வைத்தனர். தாலி. தா மட்டும்தான் போடணும், லீ இருக்கு தாலி. அப்புறம் பதினாறு, மேலிருந்து கீழ். பதினாறு, எடை பார்க்க உதவும் கருவியின் முதல் இரண்டு எழுத்துக்கள் தராசு.
த ரா தராசு. அப்புறம் நான்கு மேலிருந்து கீழ். பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ரகசியம். ரா இருக்கு க சி ய இம் ரகசியம். எட்டு இடமிருந்து வலம். பரிசுத்தமான பரிசுத்தமான தூய தூ யா இருக்கு தூய. எட்டு மேலிருந்து கீழ். குழந்தை இதில் இட்டு உறங்கச் செய்வர். தூளி. தூ இருக்கு லீ தான் போடணும் தூளி. ஒன்பது இடமிருந்து வலம். ஒரு பொருளின் ஓரம். ஒரு பொருளின் ஓரம்னா லீ இருக்கு இம் இருக்கு. அப்போ இங்கே விளிம்பு. வி லீ இம் பூ விளிம்பு. பத்து மேலிருந்து கீழ். எலும்பு முறிவு சிகிச்சைக்கு பெயர் பெற்ற ஊர் புத்தூர். பு இத் து இர் புத்தூர். பன்னிரெண்டு இடமிருந்து வலம். நாலில் ஒரு பங்கு நடக்கவும் உதவும். நாலில் ஒரு பங்கு கால், நடக்கிறதுக்கு உதவுறது கால். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு கொஸ்டின் பார்த்துருவோம். ஒன்பது மேலிருந்து கீழ். குயில் ஆங்கிலத்தில் வில். பதினான்கு இடமிருந்து வலம். இதை பிளந்து வெளிப்பட்டது நரசிம்மவதாரம். இதை பிளந்து தூணை பிளந்து தூ இன் தூண். பனிரெண்டு மேலிருந்து கீழ். தன் வில்லின் காரணமாக அர்ஜுனன் இப்படி அழைக்கப்பட்டான். வில்லின் காரணமாக காண்டீபன். கா இன் டி ப இன் காண்டீபன். பத்தொம்போது இடமிருந்து வலம். அன்னையின் தங்கை. அன்னையின் தங்கை சின்னம்மா. சி இன் ந இம் மா சின்னம்மா. பதினைந்து மேலிருந்து கீழ். சாதகம் எதிர்ச்சொல். சாதகத்துக்கு எதிர்ச்சொல் பாதகம். பா த க இம் இருக்கு பாதகம். பதினேழு இடமிருந்து வலம். பிளந்து தூளாக்கு. பிளந்து தூளாக்கு. தா இருக்கு இரு இருக்கு கா மட்டும்தான் பண்ணும். தகர் தகர். அப்புறம் ஏழு இடமிருந்து வலம். அனுராதா ரமணன் எழுதிய இந்த சிறுகதை திரைப்படமாகவும் ஆனது. சி இருக்கு ரை தான் போடணும் சிறை. பதினெட்டு இடமிருந்து வலம். பிடல் காஸ்ட்ரோ போல இவரும் ஒரு பிரபல புரட்சியாளர். கு இருக்கு ரா இருக்கு. இங்கே சேகுவாரா. சே கு வா ரா சேகுவாரா. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.